ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது எழுபதுகளில் அதிக நாட்கள் ஓடிய மறக்க முடியாத படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அதிக நாட்கள் ஓடிய படங்களை இப்பொழுது பார்ப்போம். அடிமைப்பெண் வெள்ளி விழா கொண்டாடியது. அடுத்து தேவர் பிலிம்ஸ் தயாரித்த அக்கா தங்கை நூறு நாள் ஓடியது. அடுத்து தெய்வ மகன் நூறு நாள் ஓடியது. அடுத்து கே பாலச்சந்தர் இயக்கிய இரு கோடுகள் நூறு நாள் ஓடியது. இது ஒரு சூப்பர் ஹிட் படம், நல்ல கதை அம்சம் கொண்ட படம். அடுத்து நம் நாடு நூற்றி முப்பது நாட்கள் ஓடியது மதுரையில். அடுத்து சிவந்தமன் நூற்றி நாற்பது நாட்கள் ஓடியது சென்னையில். அடுத்து தேவர் பிலிம்ஸ் தயாரித்த பக்தி படமான துணைவன் நூறு நாட்கள் ஓடியது. அடுத்து ஏ பி நாகராஜன் இயக்கிய வாராஜாவா நூறு நாட்கள் ஓடியது. இந்த பதினோரு படங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அதிக நாட்கள் ஓடிய படங்களாகும். இதில் எம்ஜிஆர் படங்கள் இரண்டும் சிவாஜி படங்கள் இரண்டும் ஆகும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அதிக நாட்கள் ஓடிய மறக்க முடியாத படங்களை பார்ப்போம். என் அண்ணன் நூற்றி பத்து நாட்கள் ஓடியது. எங்கள் தங்கம் நூற்றி இருபது நாட்கள் ஓடியது. அடுத்து எங்கிருந்தோ வந்தால் நூற்றி பத்து நாட்கள் ஓடியது. அடுத்து கே பாலச்சந்தர் இயக்கிய காவிய தலைவி நூறு நாள் ஓடியது. அடுத்து மாட்டுக்கார வேலன் வெள்ளி விழா கொண்டாடியது. அடுத்து ராமன் எத்தனை ராமனடி மதுரையில் நூறு நாள் ஓடியது. அடுத்து சொர்க்கம் நூற்றி பத்து நாட்களுக்கு மேல் ஓடியது. அடுத்து ஏ பி நாகராஜன் இயக்கிய திருமலை தென்குமரி நூறு நாள் ஓடியது. அடுத்து சி வி ராஜேந்திரன் இயக்கிய வீட்டுக்கு வீடு என்ற ஜெய்சங்கர் படம் நூறு நாள் ஓடியது. இந்த ஒன்பது படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அதிக நாட்கள் ஓடிய படங்களாகும். இவற்றில் எம்ஜிஆர் படங்கள் மூன்றும் சிவாஜி படங்கள் மூன்றும் ஆகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.